MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது பிரியாணி பிரியர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இன்று பலருக்கும் பிடித்தமான உணவாகிவிட்டது பிரியாணி, மசாலா சோறு எனும் பிரியாணி. ஆனால் பிரியாணி பிரியர்கள் எல்லோரும் தரமான பிரியாணியையே தேடி அலைகிறார்கள். நீங்கள் பிரமாதமான பிரியாணி செய்ய ஆசைப்படுகிறீர்களா? இதுதான் பிரியாணி என்று சொல்லும் அளவிற்கு அருமையாக தயாரிக்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். பிரியாணி, பிரமாதமான பிரியாணி செய்ய ஆசையா? எண்ணெய் நெய் இரண்டையும் சம அளவில் சேர்த்தால் பிரியாணி திகட்டாது. நெய் மட்டுமே சேர்த்தால் திகட்டிவிடும். எண்ணெய் மட்டுமே சேர்த்தால் பிரியாணி கமகமக்காது. பிரியாணி செய்யும் போது ஈரல் இல்லாமல் இறைச்சி மட்டும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். ஈரல் இருந்தால் பிரியாணி ருசிக்காது. சிக்கன் பிரியாணிக்கு ஏலம் கிராம்பு தாளிக்க வேண்டாம், திகட்டிவிடும். சிக்கன் பிரியாணிக்கு தயிர்தான் சேர்க்க வேண்டும். தேங்காய்பால் மட்டன் பிரியாணியில் மட்டும் சேர்க்க வேண்டும். இறால் பிரியாணிக்கு கொத்தமல்லி புதினா சேர்க்கவே கூடாது. கறிவேப்பிலை மட்டும்தான் சேர்க்க வேண்டும். குக்கரில் பிரியாணி செய்யும் போது மூடியை மூடுவதற்கு முன்பாக சிறிது எண்ணெய் விட்டு கிளறி மூடினால் பிரியாணி உதிரியாக வரும், குழைந்து போகாது. புதிதாக பிரியாணி செய்பவர்கள் பிரியாணி உதிரி உதிரியாக வர வேண்டுமென்றால் சாதத்தை தனியாக வடித்து கிரேவியுடன் கலக்க வேண்டும். பாசுமதியை பாசுமதி எனும் அரிசியை தனியாக வேக வைத்து வடிக்கும் போது ஒரு தேக்கரண்டி எண்ணெய் விட்டால் சாதம் ஒன்றுடன் ஒன்று ஒட்டவே ஒட்டாது. தம் போடுவது பிரியாணியின் ருசியை அதிகரிக்கும். அடுப்பின் மேல் தோசைக்கல்லை வைத்து அதன் மேலே இறுக மூடிய பிரியாணி பாத்திரத்தை வைத்து தம் போடலாம். புலாவ் செய்வதற்கு அரிசி அரை வே அரை வேக்காடும், பிரியாணி செய்வதற்கு அரிசி முக்கால் வேக்காடும் வெந்திருக்க வேண்டும். இறைச்சியை போட்ட பிறகுதான் இஞ்சி பூண்டு விழுதை போட்டு வதக்க வேண்டும். முன்னாடியே போட்டால் விழுது பாத்திரத்திலேயே ஒட்டிக்கொள்ளும். ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது ஒரு கப் அரிசிக்கு அரை கப் தண்ணீரும் பிரியாணிக்கு ரெண்டு கப் தண்ணீரும் அவசியம் சேர்க்க வேண்டும். பாசுமதி அரிசியை பிசைந்து கலவாதீர்கள், அரிசி உடைந்து விடும். அரிசியின் வாசமும் கூட போய்விடும். பிரியாணி கமகமவென்று இருக்க வேண்டும் என்பவர்கள் பிரியாணி எசன்ஸ் வேண்டுமானாலும் தெளித்துக் கொள்ளலாம். என்ன நேயர்களே, பிரியாணி தயார் செய்ய கிளம்பி விட்டீர்கள் தானே? அடுத்து ஒரு சுவையான சுவைமிகு ருசிமிகு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.